கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து தியானிக்கப் போகின்றோம். குணசாலியான ஸ்திரீயை குறித்து நாம் தியானிப்போம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவள் அவன் சம்பத்துக்கு குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல, நன்மையே செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். இன்னும் நிறைய ஆண்டவர் இந்த வசனத்துல குணசாலியான ஸ்திரீயை குறித்து நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாரு. வேதத்துல இன்னும் நிறைய இடத்துல குணசாலியான ஸ்திரீயை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த வீடியோவில் ஒரு சின்னதா வசனங்களை பார்ப்போம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கல உயர்ந்தது. முத்துக்கள்னா பார்த்தீங்கன்னா அது எடுத்துன்னு வர்றது மிகப்பெரிய கடினம். ஏன்னா கடலுக்கு அடியில் இருக்கிற சிப்பியிலிருந்து முத்துக்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி செயற்கையெல்லாம் செய்கிறாங்க, அது இருக்கட்டும். நம்ம ஒரிஜினல் முத்தை பற்றி பேசுவோம். இப்போது அந்த முத்து பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர்களெல்லாம் வந்து அந்த காலத்தில், இன்றைக்கி முத்து யாரும் அணிவிக்கிறது இல்லை, அணிந்து கொள்வதில்லை. சாதாரண மனிதர்கள் முத்துக்கள் அந்த காலத்துலேயும் அணிந்ததில்லை. ராஜாக்கள் மன்னர்களாக இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் தான் வந்து முத்துக்கள் அணிந்து கொண்டிருப்பாங்க இல்லையா. முத்து, பவளம் இதெல்லாம் வந்து அவர்கள் தான் பயன்படுத்துவாங்க. நம்மளை போன்ற சாதாரண மக்கள் அதை பார்க்க கூட பார்த்ததில்லை இல்லையா. ஆனால் அவ்வளவு விலை உயர்ந்த முத்து போல யார் இருக்குது? குணசாலியான ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? இப்போ நாம் வந்து பொதுவாகவே வந்து எல்லா மக்களிலும் அதிகமான மக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிள்ளைக்கு பெண் பார்க்கணுன்னா என்ன செய்வாங்க? பெண் என்ன படிச்சிருக்குது, அழகாக இருக்குதா, நல்ல வசதியாக இருக்குதா, நல்ல ஸ்டேட்டஸாக இருக்கா, கௌரவம், மதிப்பு அத்தனையும் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி பார்த்து பண்ணுற கல்யாணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே ஏதோ ஒரு பிரச்சனை, சம்பவங்கள், குடும்பத்தில் இல்லாத பிரச்சனையா, உலகத்திலே இல்லாத எல்லா பிரச்சனையும் எல்லா வீட்லேயுமே இருக்கும். இப்போது அவர்கள் வந்து அவர்களை விட்டு விலகி போகக்கூடிய சூழல்லாம் ஏற்படுது. ஆனால் இதில் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, குணசாலியான ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீனா நீ வந்து பணம், பொருள், அழகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. குணத்தை மட்டும் பார்த்து தேடுனேன்னா உனக்கு குணசாலியான ஸ்திரீ கிடைக்கும். அநேக குணசாலியான ஸ்திரீ இருந்தது உண்டுன்றார்.
அவள் புருஷன் இதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்துக்கு குறையாது. சம்பத்துன்னா என்னன்னா செல்வம், பிள்ளை செல்வம், மகிழ்ச்சி, இதற்கெல்லாம் சம்பத்துன்னு பேர் இல்லையா? அது குறைவு இருக்காது. யாரு? குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிச்சி திருமணம் பண்ணிங்கன்னா இதுவெல்லாம் குறையாது அப்படின்னு சொல்றாரு. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல நன்மையே செய்கிறாள். இப்போ தீமை செய்யறது இல்லை, உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் என்ன செய்கிறாங்க? நன்மை செய்கிறாங்க. இன்றைக்கி நாம் அதிகமாக தினத்தந்தி பேப்பர் பார்த்தா தான் தெரியும் தீமை செய்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போனா என்னென்னா அவங்க குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிக்கலன்னு அர்த்தம். அது போல் குணசாலியான ஸ்திரீயை பெண்ணை கண்டுபிடிச்சி தான் நாம் திருமணம் செய்யணும் அப்படின்னு வேதம் சொல்லுது இல்லையா? என்னுடைய கருத்தல்ல, வேதத்தினுடைய கருத்து. அவள் வியாபார கப்பலை போல் இருக்கிறாள், தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். வியாபார கப்பல்னா தெரியும் இல்லைங்களா? பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுக்கு கப்பலை பயன்படுத்த மாட்டாங்க இல்லையா? அந்த லாரி அது இது ஏதாவது தான் பயன்படுத்துவாங்க. தூரத்திலிருந்து வர்றதுக்கு தான் கப்பலை பயன்படுத்துவாங்க. கப்பலை ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் கொண்டு வந்தாங்கன்னா நிறையா பொருட்கள் கொண்டு வர முடியும், விலை குறைவாக கொண்டு வர முடியும். இதே விமானத்தில் கொண்டு வந்தால் விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காகத்தான் கப்பலில் கொண்டு வருவாங்க. அதுபோல் எங்கேருந்து வரும் கப்பல்னா பக்கத்துலேருந்து இல்லை, தூரத்துலேருந்து வரும். அதுபோல் தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருவாள் அப்படின்னு. இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காருக்கு படி அளக்கிறாள். இருட்டோடு எழுந்து, இன்னைக்கு யாராவது இருட்டோடு எழுந்துக்கிறாங்களான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம். இந்த வேலைக்கு போகிறவங்க எழுந்துக்குவாங்க, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க அவ்வளோ இருட்டோடு யாரும் இப்போ எழுந்துக்கிறது இல்லை. அது ஒரு காலத்தில் எழுந்துக்குவாங்க. இன்றைக்கு அதெல்லாம் வந்து இருட்டோடு யாரும் எழுந்திருக்கிறது இல்லை. தன் கைகளை ராட்டனத்தினால் வைக்கிறாள். அப்போல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிறதுக்கு கிணத்துலேருந்து ராட்டனம்னு ஒன்று இருக்கும், கயிறு போட்டு எடுப்பாங்க. அது காலையில் தான் எல்லா பெண்களும் தண்ணி சேர்ந்துவாங்க இல்லையா கிணத்துலேருந்து. அது அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, தன் கைகளை ராட்டனத்தினால் வைக்கிறாள். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். சிறுமையானவர் இல்லாதவன் தான் சிறுமையானவர் இல்லையா? ஏழைகள் அவங்க இன்னும் இல்லாதவங்க. தன் கரங்களை நீட்டுகிறாள். கரங்களை நீட்டுகிறாள்னா கொடுக்கிறாள். அந்த அம்மா கிட்ட என்ன இருக்குதோ அதை சிறுமையானவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, இவங்களுக்கு தன் கையை நீட்டுகிறாள்னா கொடுக்கிறாள்னு அர்த்தம். இது யார் செய்யறது? குணசாலியான ஸ்திரீ. இப்போ ஒருவர் திருமணம் பண்ணணும் அப்படின்னா கிறிஸ்தவத்தில் வந்து குணசாலியான ஸ்திரீயை தேடணும். ஏன்னா குணசாலியான ஸ்திரீ அநேகர் இருக்கிறார்கள்னு வேதத்தில் மார்க்கில் சொல்லப்படுது. போல வந்து நாம வேதத்தை தேடி படிக்கணும். தேடி படித்தாதான் வந்து நன்மையானவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். நியாயஸ்தலங்கன்னா கிராமத்தில் பஞ்சாயத்தெல்லாம் செய்வாங்க. அப்போ நியாயம் விசாரிக்கிறது. ஏதாவது குற்றம் பண்ணிட்டாரு அந்த கிராமத்துலலாம் அவர் கூப்பிட்டு நியாயம் விசாரிப்பாங்க. அந்த ஸ்தலத்தில் அவர் உட்கார்ந்திருக்கும் போதே அவர் பேர் பெற்றவனா இருக்கிறாராம். எதனால? குணசாலியான ஸ்திரீயை கல்யாணம் பண்ணதுனால அவர் பெயர் பெற்றவராக இருக்கிறார். இதான் சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா நல்ல மனைவி, நல்ல எல்லா நன்மையும் கிடைக்குது அப்படின்றாங்க இல்லையா? அந்த நியாயஸ்தானத்தில் அவருக்கு மகிமை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமா? குணசாலியான ஸ்திரீயை தான் திருமணம் பண்ணணும். அநேக குணசாலியான ஸ்திரீகள் இந்த பூமியில் இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுது. நாம் அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு தான் தன் வாயை ஞான விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் அவள் நாவில் மேல் இருக்குது. அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? அந்த அம்மா நாவின் மேல் ஞானம் இருக்குதான். தயவுள்ள போதகம், இந்த இரக்கம், அன்பு, கருணைன்றாங்களே, அதை அந்த அம்மா போதிக்கிறாங்க. அது அந்த அம்மா நாவல் இருக்குதுன்றாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றாருன்னா, பெண்கள் கிராமத்தில் மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க சிலர், எல்லாரையும் சொல்லல, சிலர் எல்லாம் ஒன்று கூடி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஊர்க்கதை பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது தேவையற்றது, யார் குடும்பத்துக்கும் பயன்படாத வார்த்தை பேசிட்டு உக்காந்துருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு அது குறைஞ்சிச்சு. ஏன் குறைஞ்சிச்சுன்னா, டிவியில் பேசுறதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாடகம். அதனால இது குறைஞ்சிச்சு, அவங்க பேசுறதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது போல அது மாதிரியெல்லாம் இல்லாமல் தன் வாய் ஞானம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. இது யாருக்குன்னா குணசாலியான ஸ்திரீக்கு. குணசாலியான ஸ்திரீக்கு இத்தனை தகுதிகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்றார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக குணசாலிகள் இருந்ததுண்டு, நீயோ அவர் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். என்ன சொல்றாரு பாருங்க. அது போல குணசாலியான ஸ்திரீயா இருந்தா புருஷனும் பிள்ளைங்களும் எல்லாருமே புகழ்ந்து தான் பேசுவாங்க. அது போல நாம புகழ்ந்து பேசணும். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். இலச்சை உண்டு பண்ணுகிறாளோ அவனுக்கு எலும்புருக்கியா இருக்கிறாள். எலும்புருக்கினா தெரியல, எலும்புருக்கி நோய் வந்துட்டா அந்த மனுஷனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ சில பெண்கள் மனைவிகள் இருக்கிறாங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அதுபோல கிறிஸ்தவத்துக்குள்ள பெண் பார்த்து கல்யாணம் பண்ணா இது மாதிரியெல்லாம் தேடி தான் பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லதுன்றார் ஆண்டவர். இதை மீறி பண்ணும்போது தான் அவர் எலும்புருக்கியா இருந்து அந்த மனுஷன் வந்து எதுக்குமே பயன்படாத படுத்த படுக்கை ஆயிடுவார். ஏன்னா எலும்புருக்கி நோய் வந்துட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுபோல் குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள். கிரீடம்னா தெரியும் இல்லையா? மகிமை. தலையில் வைக்கிற கிரீடத்துக்கு என்ன பேர்? மகிமை, புகழ். இப்போது ஒரு மனைவியால் ஒரு புருஷனுக்கு புகழ், மகிமை இதெல்லாம் கிடைக்கணும்னா நாம குணசாலியான ஸ்திரீயை தேடணுமே தவிர அழகுள்ள பொண்ணு, நிறைய ஆஸ்தி இருக்குது, செல்வம் செழிப்பு எல்லாம் இருக்குது, ரொம்பவும் கௌரவமானவங்க, மதிப்பானவங்க, இதெல்லாம் வந்து விட்டுடணும். இதெல்லாம் விட்டுட்டு நல்ல பெண்களை பார்த்து, அநேக நல்ல பெண்கள் இருக்கிறாங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். குணசாலியான ஸ்திரீ அநேகர் இருந்தது உண்டுன்றார். அப்போது அது மாதிரி இருக்கிறவங்களை தேடி நாம் திருமணம் பண்ணணும். பெரிய கல்வி, பெரிய பணம், அந்தஸ்தெல்லாம் நாம் தேடிட்டு இருந்தோம்னா அந்த பிள்ளைக்கு எலும்புருக்கி நோயாக தான் அந்த பெண் மாறிடுவான்னு ஆண்டவர் சொல்கிறார். இப்போது நாம் பிள்ளைங்களுக்கு அது மாதிரி தேடி பார்த்து செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று கூறிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.